அன்னமார் ஏறு சவாரி செய்யக்கூடிய ஆலக்கண்டா கனகனைக்கும் அண்ணன் புறவி
சரி.
ஆம்
ஆமா
சல்லகட்டி பின்னரையும் சாதிமர நீலவேணி இரண்டும் தாரு.
ஆஹா
அண்ணா
எவ்வளவு ஒரு லாப லோவண்யமாக இருக்குது.
ஆஹா
லட்சணமா இருக்குது பாருண்ணா.
ஏன்னா இந்த குதிரைய பார்க்கறதுக்கு இவ்வளவு அழகா இருக்குது.
ஆ ஆமா
ஏன்னா
இந்த குதிரை மேல ஒரு சவாரி போன எப்படா இருக்கு?
எப்படி இருக்கும்? ஆமா
போய் ஏற குதிரை மேல பாக்க போய் ஏறு மேல.
அருமையா இருக்கும்ண்ணா.
ஆ
ஏ
ஏன்னா
ஏண்டா
நானே ஏறுறதா?
குதிரை மேல ஏற நீ?
ஆ
ஏன்னா குதிரை கட்டி இருக்குது கழுத்து உடனே.
ஆமா.
அப்ப குதிரையை கண்டு
ஆமா.
ஏ
இந்த சோழ ராஜாக்கள் ஆள் ஆளுக்கு பிரியப்பட்ட குதிரை மேல ஏற வராங்க.
பார்க்க வராங்க.
கிரகம் யாரை விடுது?
ஏ
குதிரை தெக்க பண்ணா கட்டுறதா வடக்கு பண்ணா கட்டுறதா?
எந்த மண்ணா கட்டினா உதைக்காதான் கட்டுங்க. அண்ணா குதிரை நல்லா இருக்குதுண்ணா.
ஓ
நீ போய் ஏறு வாக்கலாம்.
வாங்க சீக்கிரம், நேரமாயிட்டு இருக்குது.
ஏறுனா வாக்கலாம்.
நான் ஏறிட்டேன்.
ஏ நீ பெரிய குதிரையெல்லாம் பாத்துருக்கிறீங்க.
இது என்னடா பெரிய குதிரை இது? தட்டுனா பாரு, அப்படியே பொத்தான் நிக்க பாத்துக்கோ.
ஏ அண்ணா முன்னாடி போய் ஏறுன, நீ புறவாழ போனீங்கன்னா வாழைக்கிறது குடிச்சிருன்னு உதைக்குது.
என்னடா அது?
போ சைடுல போன அப்படியே அக்கறையா போன.
பார்க்கலாம். ஏய், என்னடா பல்லு பவுடு பதினாறு போயிடுவான் இருக்குது.
அண்ணா முன்னாடி போன அந்த பக்கம் கழுத்துக்கிட்ட போய் கட்டித்தான் ஏறினா. ஏறுனா கழுத்து கழுத்துக்கிட்ட போய்.
ஏய், நம்மளால ஆகாதடா.
அண்ணா ஏண்ணா?
ஏய், நீ போய் ஏறு பாக்கலாம்.
ஓ நான் எங்கடா ஏறுறேன் அண்ணா?
போற
அதை பார்த்தாவே நம்மளுக்கு பயந்து கிடக்குறேண்ணா.
எதுக்கு போ, ஒரு நாட்டு போ, ஏறி ஏறி பாரு.
ஏண்ணா
போற சங்கு ஏறிடுவா பாத்துக்கோ. ஆமா.
ஏண்ணா இது இப்படி ஆகாது. எதையாச்சும் போடு காலை கட்டிட்ட.
ஏதோ ஒண்ணு பண்ணி ஏறுறா.
இது எங்கேயோ எங்க போனாலும் மூஞ்சிக்கு வருதுண்ணா.
நல்லா போய் தட்டி கொடுத்து ஏறு முதல்ல.
அண்ணா இது கிட்ட போகணும்னு வச்சுக்கோ, ஒன்றரை காலம் போயிருமண்ணா.
ஏய், அட எங்க எங்காலும் முன்னாடிக்கு தோச்சு போட போது அதை பாத்துக்க ஜாக்கிரதையா.
அண்ணா ஐயோ அண்ணா, அரை நாள் இந்த குதிரை ஆகாதுண்ணா. ஏன்னா அண்ணம்மா இருக்குதா அப்படின்னா அண்ணம்மாரோட குதிரையும் ஏ
ஓ கெஜவா கிருத்தனம்.
இப்படி கேரள மக்களுடைய குதிரை மேல ஏறி சவாரி பண்றாம போனா
ஆமா,
அண்ணா ஏ
பின்னால போனா உதைக்குது, முன்னால போனா கடிக்குது.
உதைக்குது, கிடைக்குது.
ஒரு சம்பிரதாயம்.
கடிக்க வருது. ஏ
அன்னமார் சாமிகளுக்கு தான் அதிகப்படியான ஆணவம்னு சொன்னா இந்த குதிரைக்கு அதை விட ஆணவமா இருக்குது.
அடடே என்ன பாருங்க அண்ணா. ஏ ஏன்னா
ஏய், இந்த கேரள மக்கள் மலை மேல சாகட்டு,
ஆமாண்ணா, அவை மேல இறங்குற வழியெல்லாம் சாகட்டுண்ணா.
இந்த குதிரை ரெண்டுமே இங்கே கடந்து சாகட்டு.
அண்ணா அது இறுக்கி கட்டி வச்சு போயிடலாமா, மேய இருக்கலாமா?
ஆமா, காஞ்சி உணர்ந்த கருவாடா போகட்டு.
அவி வந்தாத்தானே முடிக்க முடியும்.
அது எனக்கு
ஏ
பார்க்கலாம்.
அடிக்கிற வெயிலுக்கு வீசுற காத்துக்குமே
ஆமா,
ஏன்னா
இந்த குதிரை இரண்டும் காஞ்சு உணர்ந்த கருவாடா போயிருந்தா.
இப்படியே
போகட்டும்.
ஏய்,
சாகட்டுண்ணா.
ஓ
இந்த நேரத்துல ஏண்டா நாம ஏன் சும்மா இருக்கணும்?
ஏன்னா அண்ணா
ஆ
அண்ணா
எல்லாரும் ஒண்ணு கூடி
ஆ
ஏ
ஒரு சீக்கிரமாக வளநாடு போகணும்டா.
வடநாடு.
ஆமா
ஆமாண்ணா.
சரி சரி.
என்ன சொல்லி சோழர்கள் ஆயிரம் பேர்களும் ஒன்று கூடி
ஆமா
அட ஆம்.
ஆனால் வளநாடு கொள்ளையிட ஆயத்தமாகிறாங்க.
ஆஹா
சரி.
இந்த நேரத்தில் தகவலையர் இந்த மேலாட்டு ராஜர்கள் ஆயிரம் பேர்களும் அவர்களும் தானே அன்னைக்கு ஏமாந்து போயிட்டோம்,
ஆம் ஆமாம். சரி.
ஆமா
ஆமாம்.
இன்னைக்கு ஒரு சும்மா போகக்கூடாது
ஆஹா
விடக்கூடாது.
என்று சொல்லி அந்த தன்னுடைய களி களித்தின்னும் மல்லன்
சரி
ஆஹா
களித்தின்னும் மல்லனுக்கு ஏழு புதி ராயானது கொண்டு வந்து,
சரி.
கொண்டு வந்து
ஆமாம்.
ஆனா ராயானதை நரிச்சு ராய் களியானதை வச்சு
ஆஹா ஆமா
ஆமாம்.
அப்ப இந்த மேலாட்டு ராஜாக்கள் ஆயிரம் பேர்களும் தானே அப்ப கழுத்து மல்லனுக்கு படையலானது போட்டு பூஜை பண்ணுகிறாங்க.
ஆமாம். போட்டு. ஆமாம்.
இப்படி இருக்க இந்த காளி கோயில்ல கழுத்தின் மலனானது ஏழு ராய நெரிச்சு கழிக்காலை போட்டாங்க.
சரி. ஆ ஆமாம்.
அது அந்த களியானது ஒரு கடை கூட பத்தலை.
ஆ
பத்தலை.
பத்தல.
இப்படி இருக்க அப்ப சொல்லுது இந்த கழுத்தின் மலனானது, ஏய்
ஆ மல்லனானது.
ஓ
ஏய்
இணைய நீங்க அறவயிறு போட்டு
ஆமா
ஆமா.
என்னை இப்படி கோபத்தை கிளப்பி விட்டீங்களா?
ஏய் ஆ
அது போல உங்க காரியமானது கையை கட்டுனது வாய்க்கத்தாதரா.
ஆஹா எட்டாவது போகட்டும்.
ஆமா.
ஆமா
ஆமா
வரு வட்டல் வரைக்கும், ஆனா வாய்க்கு வராது.
ஆமா, எத்தாதர உங்களுக்கு என்ன சொல்லி கழுத்தின மலனானது சாபம் கொடுத்தது.
ஆமாம் போ.
ஆஹா ஆ
அப்போ இவையெல்லாம் பார்த்தாங்க. என்ன இருந்த போதிலும் சும்மா இருந்த சங்க ஊதிக்கிறதாப்புல கம்மனு போனா போயிருக்கலாம்.
ஆமா ஆமா. ஆ
நாம சாமியம் பண்ணணும்னு சொல்லி பூஜை பண்ணி நம்மளுக்கு இப்படி சாபம் கிடைச்சதான் மிச்சம், நம்ம அங்கே பாத்துக்கலாம் என்ன சொல்லி சோழ வளநாட்டிலிருந்து அவையெல்லாம் படையெடுத்து வராங்க கொள்ளையிறக்கு.
பண்ணி ஆமா பார்க்கலாம். ஆமா
ஆமாம்.
வருகிறார்கள்.
மேட்டு ராஜர் ஆயிரம் பேரும் ஒன்று கூடி அவர்களும் கொள்ளைக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க
ஏய் சரி.
ஆமா
வளநாடு நோக்கி.
ஆ
சரி
இப்படி இருக்க
ஆ
இருக்கா.
அந்த சதுரகிரி மலை மேல சாமி தானே நான் பெரியண்ணா, இந்த மலை மேலே எங்க இருக்குதுங்க நான் காணாச்சுனை தீர்த்தோம் கர்ணொச்சி புஷ்பங்களானது வாங்க போய் தேடி பார்க்கலாம் என்ன சொல்லி அண்ணன் தம்பி இரண்டு பேர்களும் தானே நம்ம சின்ன சின்ன நடை நடந்தே நடை நடந்தே
அடடே தம்பி ஐயா எங்கேயப்பா தெரியலையே. ஆமாம். தேடி பார்க்கலாம். ஆம். அடடே நடந்தே நடை நடந்தே
எங்கே சீக்கிரமா
ஆமா
சீக்கிரமா தேடி வர தேடி வர
என்ன நல்லா என்ன நல்லா நடை நடந்தே நடை நடந்தே
நடை நடந்தே நடை நடந்தே.
என்ன சீக்கிரமா சீக்கிரமா தேடி வாரா தேடி வாரா.
இப்படி சதுரகிரி மலை மேல ஏறி, ஆனா இந்த மலை எங்கெங்க இருக்குதோ இது வரைக்கும் அப்படி மலை மேல கொஞ்சம் தூரம் தேடி வராங்க.
ஆ ஏ அடடே ஏ ஆ ஏ ஆ
அப்படி தேடி வரோம். ஆனா ஏறிய பொழுது அப்படியே மேல வருது அப்படி வெயிலானது வர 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 வர
வருது.
அடடே
அந்த சதுரகிரி மலை மேலதானே.
ஆமா.
அண்ணா வரியண்ணா கண்ணுக்கத்த வரைக்கும் பாருங்கண்ணா,
தம்பி
ஆஹா.
கண்ணுக்கத்த வரைக்கும் இந்த மலை மேல பார்த்தா ஒரே மட்டப்பாறை மலக்குப்பாறையாக இருக்குது கண்ணா.
எங்கேயுமே காணுமே. வேறையா இருக்குது
ஆமா.
ஆகலாம் என்ன தீர்த்தங்களால் தானே அண்ணா எங்க என்ன எங்க என்னைய தேடுவாமோ எங்க தேடுவாமோ
அண்ணா. ஆமா
ஆ, தேடுவாமா.
அண்ணா எவ்வளவு
ஆமா
காணுவானோ காணுவானோ
நானே எங்க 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 என்ன தேடுவானோ தேடுவானோ
தேடுவாமோ தேடுவாமோ
நானே எவனை என்னைய தேடுவானோ நானே வானோ
கிழக்கானோ என்ன
சுவாமியே
கிளியோ
அம்மா கிடைக்கலையோ கிடைக்கலையோ ஆமா
கண்ணுக்கு சிக்கிரியோ நஞ்சு கீரியோ
நானே காண நல்லா காணோ கிடைக்கலையோ கிடைக்கலையோ
கிடைக்கிறியோ கிடைக்கிறியோ
எங்க கண்ணே கண்ணே திக்கேளியோ திக்கேளியோ
பெரியண்ணா
சுவாமியே
தேடவாகம் கிடைக்கிறியோ கிடைக்கிறியோ
கிடைக்கலையோ கிடைக்கலையோ
தேவகத்தார்
அண்ணா
தேவகத்தார் கிட்டியோ அண்ணா கிட்டியோ
வேட நல்லா
மலை மேலே கிடைக்கிறியோ கண்ணா கிடைக்கிறியோ. அண்ணா வரியண்ணா, இந்த சதுரகிரி மலை மேல வரங்கள் எல்லாம் நானாச்சோனை தீர்த்தமானது கர்ணச்சி புஷ்பங்களானது பதங்கள் எல்லாம் பாடி பாடி போவர்க்கு பாழமங்காலம் பாடி பாடி போவர்க்கு பாழ்மங்காலம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காலம். சுபமங்காலம் ஜெயமங்காலம் ஜெயமங்காலம் சுபமங்காலம். சாமி என்று வடசேவை சோழதானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.